நாகை மாவட்டம் வேதாரண்யத்தை சேர்ந்த குமாரசாரதி, துளசி நாராயணன், பிரபாகரன் ஆகிய மூவரும் திருப்பூரில் பணிபுரிந்து வந்தனர். இந்நிலையில் வேதாரண்யம் அடுத்த மணக்காட்டில் உள்ள மாரியம்மன் கோவில் திருவிழாவிற்காக உறவினர் வீட்டிற்கு வந்த மூவரும் அருகில் இருந்த ரயில்வே தண்டவாளத்தில் தூங்கியுள்ளனர். அப்போது திருத்துறைப்பூண்டியிலிருந்து அகஸ்தியன்பள்ளி நோக்கி சென்ற பயணிகள் ரயிலில் சிக்கி படுகாயமடைந்த சாரதி சம்பவ இடத்திலேயே தலை சிதறி உயிரிழந்தார். மேலும் படுகாயமடைந்த துளசி நாராயணன், பிரபாகரன் ஆகியோர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இச்சம்பவம் குறித்து ரயில்வே போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் பழமை வாய்ந்த கொளஞ்சியப்பர் அரசு கலைக்கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இக்கல்லூரியில் பயிலும் மாணவர்களுக்காக பிற்படுத்தப்பட்டோர் மாணவர்கள் விடுதி செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் விடுதி காப்பாளர் அழகுராஜா தொடர்ச்சியாக மாணவர்களை துன்புறுத்தும் வகையில் மதுபோதையில் அலப்பறையில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. மேலும் மாணவர்களுக்கிடையே தகராறு ஏற்பட்டதாகவும் இதுகுறித்து விடுதி காப்பாளரிடம் புகார் அளித்தால் அவர் ஒருதலைபட்சமாக செயல்படுவதாகவும் தொடர்ச்சியாக விடுதியில் தரமற்ற முறையில் உணவு வழங்கப்படுவதாகவும் மாணவர்கள் குற்றம் சாட்டினர். இந்நிலையில் விடுதி காப்பாளரை கண்டித்து இறுதி ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்கள் திடீரென மாணவர்கள் விடுதி முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த விருத்தாச்சலம் காவல்துறையினர் மாணவர்களிடம் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். ஆனால் மாணவர்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டதால் நள்ளிரவு வரை பரபரப்பு ஏற்பட்டது. தூத்துக்குடி அண்ணா நகர் நான்காவது தெருவை சேர்ந்தவர் செந்தில் ஆறுமுகம். வழக்கறிஞர் மற்றும் தொழில் அதிபரான இவருக்கும் இவரது சகோதரிகள் குடும்பத்திற்கும் இடையே சொத்து தகராறு இருந்துள்ளது. இந்நிலையில் நேற்று முன்தினம் செந்தில் ஆறுமுகத்தை ஐந்து பேர் கொண்ட கும்பல் வெட்டி படுகொலை செய்தது. இதுகுறித்து போலீசார் தனிப்படை அமைத்து விசாரணை மேற்கொண்டதில் செந்தில் ஆறுமுகத்தின் தங்கையின் கணவர் கோபிநாதன், கூலிப்படையான சங்கர், மணிகண்டன், ராம்குமார், தமிழ்ச்செல்வம், ஸ்ரீநாத் ஆகியோரை வைத்து கொலை செய்தது தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து கோபிநாதன் உள்ளிட்ட ஆறு பேரை தனிப்படை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வந்தனர். அப்போது தப்பி ஓட முயன்ற கோபிநாதன் மற்றும் சங்கர் ஆகியோர் கீழே வழுக்கி விழுந்து காயம் ஏற்பட்டதில் இருவரது வலது கையும் முறிந்தது. இதைத் தொடர்ந்து காவல்துறையினர் இருவரையும் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். மேலும் இந்த கொலை வழக்கு தொடர்பாக காவல்துறையினர் தொடர் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள கும்பக்கரை அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளான மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, வட்டக்கனல், வெள்ளக்கவி, பாம்பார்புரம் உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று மாலை முதல் இரவு பனிரண்டு மணி வரை விட்டுவிட்டு கனமழை பெய்தது. இதன் காரணமாக கும்பக்கரை அருவியில் நள்ளிரவு முதல் நீர்வரத்து அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி கும்பக்கரை அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்கவும் அருவிக்கு செல்லவும் வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். மேலும் அருவிக்கு வரும் நீரின் அளவு குறைந்து சீராகும் வரை இந்த தடை தொடரும் என வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் நேற்று இரவு முதல் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் இன்று அதிகாலை ஐந்து மணி முதல் மாநகரின் பல்வேறு பகுதிகளான மட்டக்கடை, கடற்கரை சாலை, பிரையண்ட் நகர், டூவிபுரம், குரூஸ் பெர்னார்ட் சிலை, State Bank colony, Caldwell colony உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக இடி மின்னலுடன் மழை பெய்தது. இந்த மழை காரணமாக தூத்துக்குடி மாநகர பகுதியை ஒட்டி அமைந்துள்ள உப்பளங்களில் உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் சுமார் ஒரு மணி நேரம் பெய்த இந்த கனமழையின் காரணமாக கோடை வெப்பம் தணிந்து குளிர்ந்த சூழல் நிலவுவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பகுதிகளில் மான்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இந்நிலையில் நேற்றிரவு மணல்மேல்பட்டி அருகில் புள்ளிமான் சாலையை கடக்க முற்படும் போது எதிர்பாராத விதமாக சாலையில் சென்ற கார் மான் மீது மோதியதில் மானின் கால் மற்றும் தலைப்பகுதிகளில் காயமடைந்தது. இதனை அடுத்து காயத்துடன் கிடந்த புள்ளிமானை மணல்மேல்பட்டி, கும்பக்குடி பகுதிகளைச் சேர்ந்த இளைஞர்கள் மீட்டு மானிற்கு தண்ணீர் வழங்கி வனத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற வனத்துறையினர் மானை கைப்பற்றி திருப்பத்தூரில் உள்ள வனத்துறை அலுவலகத்திற்கு கொண்டு சென்றனர்.
ஏ போட்டோ எனக்கு வேணும் இல்லையா?
இல்ல, போட்டோ
ஷேர் பண்ண வேணாம்.
சரி சார். போட்டோ சும்மா பிளாஸ்க் அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டியில் உள்ள ராஜன் உள் விளையாட்டு அரங்கில் பயிற்சி பெற்ற மாணவிகள் கடந்த ஏப்ரல் மாதம் உத்தரகாண்ட் மாநிலத்தில் நடைபெற்ற தேசிய அளவிலான ஜூனியர் ரோல்பால் ஸ்கேட்டிங் போட்டியில் தமிழக அணி சார்பில் கலந்து கொண்டு இரண்டாம் இடம் பிடித்தனர். இதேபோல் கடந்த மே மாதம் மேகாலயா மாநிலத்தில் நடைபெற்ற ரோல்பால் ஸ்கேட்டிங் போட்டியிலும் இடம் பிடித்தனர். இந்நிலையில் உத்தரகாண்ட் மற்றும் மேகாலயா மாநிலங்களில் நடைபெற்ற தேசிய அளவிலான ரோல்பால் ஸ்கேட்டிங் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பயிற்சியாளர் பிரேம்நாத் மற்றும் பெற்றோர்கள் சால்வை அணிவித்து பாராட்டினர்.
வணக்கம், என் பேர் மதுஸ்ரீ. திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டி ராஜன் உள்விளையாட்டு அரங்கத்தில் பயிற்சி பெற்ற மாணவி. தேசிய அளவிலான ரோல்பால் போட்டி போட்டி உத்தரகாண்ட் மா டேராடூன் மாநிலத்தில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு சார்பாக நாங்கள் ஐந்து பேர் கலந்துக்கிட்டோம். திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டியில் ப பயிற்சி பெற்ற மாணவிகள். இதில் வந்து செமிஃபைனல்ஸில் கேரளாவை தோற்கடிச்சு ஃபைனல்ஸ்க்கு முன்னேறினோம். ஃபைனல்ஸில் போய் மூணு கோல் வித்தியாசத்தில் நாங்கள் வந்து தோல்வி பெற்றோம். இது எங்களுக்கு ஒரு நல்ல அனுபவம் தான். மிக பெருமையாக இருக்கிறது. திண்டுக்கல் சார்பாக நாங்கள் ப பயிற்சி பெற்று தமிழ்நாடு அளவிலான கேப்டன் ஆகினா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பெருமையாக இருக்கு. செகண்ட் அடிச்சிருக்கோம். வந்துருச்சு. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் அடிப்போம்.
நீலகிரி மாவட்டம் உதகையில் கோடை சீசனின் போது மெட்ராஸ் ரேஸ் கிளப் சார்பில் குதிரை பந்தயங்கள் நடத்தப்படுகின்றன. அதன்படி இந்த ஆண்டு நூற்று முப்பத்தி ஏழாவது குதிரை பந்தயம் கடந்த மாதம் ஆறாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதற்காக பெங்களூரு, சென்னை, பூனா உள்பட பல்வேறு மாநிலங்களில் இருந்து ஐநூறு பந்தய குதிரைகள் வரவழைக்கப்பட்டுள்ளன. இதில் முக்கிய போட்டியான நீல்கிரிஸ் டெர்பி நடைபெற்றது. ஆயிரத்து அறுநூறு மீட்டர் தூரம் கொண்டு இந்த பந்தயத்தில் பதினோரு குதிரைகள் பங்கேற்றன. இந்த போட்டியில் முதல் இடத்தை பிடித்த குதிரையின் உரிமையாளருக்கு கோப்பை மற்றும் முப்பத்தி எட்டு லட்சத்து பதினோராயிரத்து ஐநூறு ரூபாயும், பயிற்சியாளருக்கு நான்கு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரம் ரூபாயும், ஜாக்கிக்கு மூன்று லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்து ஐநூறு ரூபாயும் வழங்கப்பட்டது. இதேபோல இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் இடங்களை பிடித்த குதிரைகளுக்கு ரொக்க பரிசு வழங்கப்பட்டது. இந்த குதிரை பந்தயத்தை சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். மயிலாடுதுறையில் பழமை வாய்ந்த ஸ்ரீ மாயூரநாதர் திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலில் கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அப்போது சிதிலமடைந்திருந்த கோவிலின் திருக்குளம் கரைகள் மறுசீரமைப்பு செய்யப்பட்டு தண்ணீர் விடப்பட்டு மீன்கள் வளர்க்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த ஒரு வாரமாக திருக்குளத்தில் மீன்கள் செத்து மிதக்கின்றன. இதனால் துர்நாற்றம் வீசுவதாக குற்றம் சாட்டிய பொதுமக்கள் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் பிளாஸ்டிக் பாட்டில்களை குளத்தில் வீசி செல்வதால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர். எனவே இறந்த மீன்களையும் பிளாஸ்டிக் கழிவுகளையும் அகற்றி கோவில் திருக்குளத்தை முறையாக பராமரிக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். வெயிலின் தாக்கத்தால் மீன்கள் இறப்பதாகவும் இறந்த மீன்களை அப்புறப்படுத்தி குளத்தை தூய்மை செய்ய நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாகவும் கோவில் நிர்வாகத்தினர் தெரிவித்தனர். திருவண்ணாமலை ஏந்தல் புறவழிச்சாலை வழியாக பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலுவின் மகன் கம்பன் காரில் பயணம் செய்து கொண்டிருந்தார். அப்போது திருக்கோவிலூர் சாலையிலிருந்து வேலூர் நோக்கி சென்று கொண்டிருந்த மற்றொரு கார் எதிரே வந்த அமைச்சர் மகன் கார் மீது மோதியது. இதனால் காரில் பயணம் செய்த அமைச்சர் மகன் மற்றும் ஓட்டுநர் இருவரும் காயம் ஏற்பட்டு சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் மற்றொரு காரில் வந்த நபர்கள் அதிர்ஷ்டவசமாக காயங்களின்றி தப்பினர். அமைச்சர் மகனின் கார் மீது மற்றொரு காரும் மோதி விபத்துக்குள்ளான கண்காணிப்பு கேமரா காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விபத்து குறித்து திருவண்ணாமலை கிழக்கு காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் மாடுகள் திருடு போவதாக மறைமலை நகர் காவல்துறையினருக்கு புகார்கள் வந்த வண்ணம் இருந்தது. இதனிடையே காட்டூர் பகுதியைச் சேர்ந்தவர் கலா என்பவர் மேய்ச்சலுக்கு விடப்பட்ட ஒரு பசுமாடு வீடு திரும்பவில்லை என கூறி மறைமலை நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்த போலீசார் மறைமலை நகர் அருகே சந்தேகத்திற்கு இடமாக நின்று கொண்டிருந்த நபர்களை மடக்கி விசாரித்தனர். அப்போது அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பதில் அளித்ததால் அவர்களை காவல் நிலையம் அழைத்து சென்று தொடர்ந்து விசாரணை நடத்தினர். அதில் அவர்கள் காட்டூர் பகுதியைச் சேர்ந்த பிரபாகரன், யுவராஜ், சங்கர் என்பதும் இவர்கள் சாலையில் உலாவரும் மாடுகளை திருடி இறைச்சி கடைக்கு விற்பனை செய்வதும் தெரியவந்தது. இதனை அடுத்து மூன்று பேரையும் கைது செய்து செங்கல்பட்டு குற்றவியல் நீதிமன்றத்தில் சிறையில் அடைத்தனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி செட்டிநாடு அருகே காயாம்பட்டி மற்றும் காரைக்குடி புதிய அரசு மருத்துவமனையின் பின்புறம் ஆகிய இடங்களில் வழிப்பறியில் ஈடுபட்ட நபர்களை தனிப்படை போலீசார் தேடி வந்தனர். இந்நிலையில் தனிப்படையினர் சூரக்குடி நான்கு ரோடு அருகே வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த போது அவ்வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்தவர்கள் போலீசாரை கண்டதும் தப்பியோடினர். அவர்களை போலீசார் விரட்டி சென்று பிடித்து விசாரணை செய்ததில் அவர்களை போலீசார் விரட்டி சென்று பிடித்து விசாரணை செய்ததில் அவர்கள் காரைக்குடி அண்ணா நகர் மஜித் தெருவை சேர்ந்த முத்துராமன் மற்றும் மாதவன் தெருவை சேர்ந்த செல்வகணபதி என்பதும் இவர்கள் காயாம்பட்டி மற்றும் காரைக்குடி புதிய அரசு மருத்துவமனை பின்புறம் ஆகிய இடங்களில் வழிப்பறியில் ஈடுபட்டதும் தெரியவந்தது. மேலும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நவரத்னா நகர் மூன்றாவது வீதியில் நடந்த வழிப்பறி முயற்சி வழக்கிலும் காரைக்குடி பர்மா காலனி அறிவியல் மையத்தின் அருகே இருசக்கர வாகனத்தை திருடியதும் தெரியவந்தது. இதனை அடுத்து இருவரையும் கைது செய்து இவர்களிடமிருந்து இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள தங்க நகைகள் மற்றும் இரண்டு இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்தனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் மேலக்குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ளது திரௌபதி அம்மன் கோவில். இக்கோவிலில் பூசாரி வழக்கம் போல் காலை கோவிலுக்கு வந்துள்ளார். அப்போது கோவிலின் பூட்டு உடைக்கப்பட்டு சாமியின் கழுத்தில் அணிந்திருந்த தாலிச்செயின், தங்க காசு அடங்கிய பதினேழு சவரன் நகை மற்றும் வெள்ளிப்பொருட்கள் திருடு போனதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இதுகுறித்து புகார் தெரிவித்ததின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் நடத்திய விசாரணையில் கோவிலை சுற்றி கம்பி வேலி போடப்பட்டிருந்த நிலையில் தண்ணீர் பைப் போடுவதற்காக அமைக்கப்பட்டிருந்த குழாயின் வழியாக உள்ளே வந்த மர்ம நபர்கள் சாமியின் கழுத்தில் போடப்பட்டிருந்த நகையை திருடி சென்றிருக்கலாம் என முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. மேலும் மர்ம நபர்கள் குறித்து அருகில் உள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகி உள்ளதா என்பது குறித்து போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள சூனாம்பேடு காவல் நிலையத்திற்கு உட்பட்ட புதுப்பட்டு பகுதியில் சூனாம்பேடு போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது பாண்டிச்சேரியிலிருந்து சென்னை நோக்கி வந்த இருசக்கர வாகனத்தை சந்தேகத்தின் பெயரில் நிறுத்தி சோதனை செய்ததில் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள முன்னூறு மதுபாட்டில்கள் இருப்பது தெரியவந்தது. இதனை அடுத்து மதுபாட்டில்கள் மற்றும் இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்த போலீசார் மதுபாட்டில்களை கடத்தி வந்த சூனாம்பேடு பகுதியைச் சேர்ந்த ராம்கி மற்றும் அப்பு ஆகியோரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி அடுத்த பண்ட சோழநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் இளங்கோ. காவல் உதவி ஆய்வாளரான இவர் தனது கிராமத்தில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதிய அனைவருமே தேர்ச்சி பெற்றதால் அவர்களை பாராட்டும் விதமாக ஊர் மைய பகுதியில் கோவில் திடலில் பந்தல் அமைத்து மாணவர்களுக்கு விழா நடத்தினார். இந்த விழாவில் கிராம முக்கியஸ்தர்கள், பஞ்சாயத்தார்கள், பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். தொடர்ந்து பண்ட சோழநல்லூர் கிராமத்தில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சியடைந்த அனைத்து மாணவர்களையும் ஊக்கப்படுத்தும் வகையில் தலா ஐநூறு ரூபாய் ரொக்கம் வழங்கி தலைவாழை இலை போட்டு முட்டையுடன் சுட சுட சிக்கன் பிரியாணியும் பரிமாறினார். திருப்பத்தூர் நகராட்சி அரசினர் தோட்டம் பகுதியில் உள்ள சுகாதாரப் பணிகள் துணை இயக்குநர் அலுவலகத்தில் மாவட்ட பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துறை சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஹஜ் யாத்திரை செல்லும் முன்னூற்று இருபத்தி ஒன்பது நபர்களுக்கு யாத்திரையின் போது மூளை சம்பந்தமான நோய் தொற்று ஏற்படாத வண்ணம் ஓ பி வி எனப்படும் சிறப்பு தடுப்பூசி போடும் முகாம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் கலந்து கொண்டு சிறப்பு தடுப்பூசி முகாமை துவக்கி வைத்தார். இந்த சிறப்பு தடுப்பூசி முகாமானது இன்றும் நாளையும் இரண்டு நாட்கள் நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலம் மாவட்டம் அம்மணி கொண்டலாம்பட்டி பகுதியில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இப்பகுதி மக்கள் ராஜவாய்க்கால் கரையோரங்களில் உள்ள இடத்தை மயானமாக பயன்படுத்தி வருகின்ற நிலையில் மாநகராட்சி நிர்வாகம் இந்த கரையோர பகுதிகளில் கழிவுநீர் தொட்டி கட்ட பதாதைகள் அமைத்து அதற்கான முதற்கட்ட பணியை துவங்கியுள்ளனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதியை சேர்ந்த மக்கள் மாநகராட்சி நிர்வாகத்திடம் கோரிக்கை வைத்தும் எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்காததால் இன்று அப்பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் ராஜவாய்க்கால் நீர்நிலை பகுதிகளில் கழிவுநீர் தொட்டி கட்டும் முயற்சியை மாநகராட்சி நிர்வாகம் கைவிட வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு வழங்கினர்.
நாங்கள் வந்திருக்கிறவங்க எல்லாமே வந்து ஜாரி கொண்டலாம்பட்டி, அமானி கொண்டலாம்பட்டி, தானம்கரடு, சேலம் மாநகராட்சி ஐம்பதாவது டிவிஷன் மற்றும் சம்மந்தப்பட்ட அந்த ஒரு பத்தாயிரம் குடும்பம் சம்மந்தப்பட்ட சம்மந்தமாக வந்து கோரிக்கை கொடுக்க வந்திருக்கிறாங்க. இங்கே வந்து திருமணிமுத்தா ராஜ வாய்க்கால் அந்த கரை ஓரமாக வந்து மயானமாக வந்து பல தலைமுறையாக வந்து அங்கே இருக்கிற பொதுமக்கள் பயன்படுத்திக்கிட்டு வராங்க. அதை வந்து சேலம் மாநகராட்சி வந்து கழிவுநீர் தொட்டி கட்டுறதா சொல்லி இது எங்களுக்கு மாநகராட்சி சொந்தமான இடம்னு சொல்லி பிளக்ஸ் வச்சுருக்காங்க. உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி நீர்நிலைகள் வந்து எந்த ஒரு கட்டடங்கள் இருந்தாலும் இடிக்குன்னு சொல்லி தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு வராங்க. இந்த நிலையில் வந்து ஒரு திருமணிமுத்தா ராஜவாய்கள் சம்மந்தப்பட்ட அந்த கரையோரத்தில் மயானமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறது, நீ கழிவுநீர் கட்டி தொட்டி கட்டுறதா சொல்லி மாநகராட்சி அறிவித்தா அந்த மயானத்துக்கு நாங்கள் எங்கே போகிறது? எங்களுக்கு ஒன்று மாநகராட்சி வந்து மயானத்தை வேறு இடம் காட்டிட்டு வேணால் அந்த இடத்த கழிவு தொட்டி கட்டிட்டோம். இல்லைன்னா பொதுமக்கள் இவங்களுக்கு வந்து புதைக்கிறதுக்கு இடம் கிடையாது. இன்னொன்று, இது வந்து உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி யாருமே அந்த இடத்த பயன்படுத்தக்கூடாதுங்கிறது வந்து உத்தரவு இருக்குது. மயானமாக காலகாலமாக கரையோரம் பயன்படுத்திக்கிட்டு வரோம். இது சம்மந்தமாக வந்து மண்மு தமிழக முதலமைச்சர் கோரிக்கை வச்சிருக்கோம். மாவட்ட ஆட்சியர், ஆணையர், மேயர் சந்தித்து மனு கொடுக்கறதுக்காக நாங்கள் வந்திருக்கிறோங்க.
செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் தொகுதிக்கு உட்பட்ட இடக்கழிநாடு பேரூராட்சியில் திமுக சார்பில் பேரூராட்சித் தலைவர் சம்யுக்தா ஐயனார் ஏற்பாட்டில் கோடைக்கால தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர், அவைத்தலைவர் இனியரசு, பேரூர் செயலாளர் மோகன்தாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், குளிர்பானங்கள், நுங்கு உள்ளிட்டவைகளை வழங்கினர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கோடை விழா வரும் பதினேழாம் தேதி அறுபத்தி ஓராவது மலர் கண்காட்சியுடன் துவங்குகிறது. இந்நிலையில் கொடைக்கானல் பிரையண்ட் பூங்காவில் நடைபெறவுள்ள மலர் கண்காட்சிக்காக பூங்கா தயாராகி வருகிறது. இதற்காக ஆறு மாதங்களுக்கு முன்னரே நடவு செய்யப்பட்ட இருபது வகையான வண்ண மலர்கள் மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட மலர்களில் பூத்து குலுங்குகின்றன. மேலும் மலர் கண்காட்சிக்காக அரங்குகள் அமைக்கும் பணியும் துவங்கியுள்ளது. இதில் மக்களை கவர்வதற்காக பல வகையான காய்கறிகள் மற்றும் பூக்கள் காட்சிப்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தத்ரூபமாக உருவங்களும் மலர் கண்காட்சியில் இடம்பெறும் என்று பூங்கா நிர்வாகம் தெரிவித்துள்ளது. குழு குழு காலநிலையில் பல வகையான வண்ண மலர்கள் முன்பு செல்ஃபி எடுத்தும் புகைப்படம் எடுத்தும் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்தனர்.